ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் வீட்டில் வந்து லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கோம். பாருங்கள், பேர் பேராக இருக்குது. அதை பார்த்தாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மார்னிங் வந்து ஒரு கீச்சு கீச்சு இருந்து பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். லவ் பேர்ட்ஸ் வீட்டில் வச்சுக்கிறது நல்ல வைப்ரேஷன் சொல்கிறாங்க. நிறைய வந்து அந்த மாதிரிலாம் கேட்டதுனால தான் வாங்கி வளர்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. லவ் அப்படின்னாலே இந்த பேர்ட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே பேர் பேராக தான் இருப்பாங்க. அங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஊஞ்சல் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஊஞ்சலில் அழகாக ஆடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்கள், எல்லோரும் வாங்கி வளங்க. அந்த குரல் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்கும்போது வீட்டுக்கே வந்து ஒரு உயிரோட்டம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். இந்த லவ் பேர்ட்ஸ் வந்த பிறகு எங்கள் வீட்டில் நிறைய ஹாப்பி நியூஸ்லாம் நடந்திருக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வாங்கி வளங்க. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் வீட்டில் வந்து லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கோம். பாருங்கள், பேர் பேராக இருக்குது. அதை பார்த்தாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மார்னிங் வந்து ஒரு கீச்சு கீச்சு இருந்து பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். லவ் பேர்ட்ஸ் வீட்டில் வச்சுக்கிறது நல்ல வைப்ரேஷன் சொல்கிறாங்க. நிறைய வந்து அந்த மாதிரிலாம் கேட்டதுனால தான் வாங்கி வளர்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. லவ் அப்படின்னாலே இந்த பேர்ட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே பேர் பேராக தான் இருப்பாங்க. அங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஊஞ்சல் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஊஞ்சலில் அழகாக ஆடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்கள், எல்லோரும் வாங்கி வளங்க. அந்த குரல் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்கும்போது வீட்டுக்கே வந்து ஒரு உயிரோட்டம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். இந்த லவ் பேர்ட்ஸ் வந்த பிறகு எங்கள் வீட்டில் நிறைய ஹாப்பி நியூஸ்லாம் நடந்திருக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வாங்கி வளங்க. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி.